Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம காடை பிரியாணி எப்படி சூப்பராக பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காடை கறியெல்லாம் பார்த்தா தெரியும், சூப்பராக அதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு. வாங்க அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போது இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு பேர் நார்மலாக சாப்பிட்ற மாதிரி தான் ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்னதாக தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து ஃப்ளேவருக்காண்டி எடுத்துருக்கோம். கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சமாக, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு நட்சத்திரப்பூ, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு பட்டை சின்ன சின்னதாக, அவ்வளோதான். இப்போ வந்து இதான் நம்மளுக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம காடையை வந்து வாங்கி வச்சுருக்கோம். ரெண்டு காடை கட் பண்ணியிருக்கோம். ஒரு காடையை வந்து நாலு பீஸாக நம்ம கட் பண்ணி வாங்கியிருக்கோம். நம்ம காடையை வந்து முழுசாக கூட போடலாம், இல்லை இந்த மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணி கூட வாங்கி நம்ம சேர்த்துக்கலாம். எப்படி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து தடவி வச்சிடலாம். ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துட்டு அப்படியே நல்லா அப்படியே எல்லாத்துலேயும் எல்லா கறிலையும் படுற மாதிரி நம்ம கலந்து வச்சிட்டோம்னா நம்ம ஒரு ஒன் ஹவர் கழித்து கூட இதை எடுத்து செஞ்சுக்கலாம். நல்லா எல்லாத்துலேயும் கலந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மஞ்சள் எல்லா இடத்துலையும் தடவியாச்சு. இப்போ நம்ம ரைஸ் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம், சூப்பர் பிராண்டு. இந்த ஒரு பெரிய கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் ரைஸ் தான் நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம எந்த பிராண்டு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வந்து குவான்டிட்டி கம்மியாக பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு தான் தண்ணி சேர்க்கணும். ரெண்டு தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசி கழுவி வச்சுட்டா நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரத்துக்காக நல்லா ஊறணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, நட்சத்திரப்பூ, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா அப்படியே சிம்லேயே வச்சு வதக்கணும். இது நல்லா கோல்டன் கலரில் வந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா பிரியாணிக்கும் கலர் கிடைக்கும். நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா வதங்கி வந்துருச்சு, பார்த்தாலே தெரியும். அப்படியே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ இந்த டயத்தில் நம்ம கொத்தமல்லியை சேர்த்து நல்லா அப்படியே ஒரு அஞ்சு செகண்டு அப்படியே வதக்கிடலாம். இப்போது ஆயில்லையே சக்தி சில்லி பவுடர் அதை சேர்த்துட்டு நல்லா அந்த ஆயில்லையே நல்லா ஒரு அஞ்சு செகண்டு தான், எல்லாமே அஞ்சு அஞ்சு செகண்டு தான். ஏன்னா இதுதான் நல்லா கலர் கிடைக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே சேர்க்குறோம் மிளகா பொடியை. ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க தேவையில்லை.
இப்போ வந்து மிளகாய் பொடி வந்து நல்லா ஆயிலே நல்லா பரட்டியாச்சு. இப்போ புதினாவை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு செகண்ட் அப்படியே வதக்கிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்த்துட்டு அதை தான் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கணும். நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த காடை பிரியாணி பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த குளிர்காலத்துக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ரெண்டு சின்ன தக்காளி அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு அப்படியே ரெண்டு கிளாஸ் தண்ணியை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா மசாலா வந்து நல்லா கொதித்து வரட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ருவோம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மசாலா வந்து நல்லா கொதித்து வரட்டும். நம்ம கறி சேர்த்துக்கலாம். இப்போ தட்டை திறந்து பார்க்கலாம். நல்லா மசாலா வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கறியை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கி விட்டுறலாம். கறியை இறக்கி விட்டுட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடிட்டோம்னா நல்லா கறி வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ எல்லா கறியும் நம்ம சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். சிம்மில் வச்சுருவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா கறியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த டயத்தில் பார்த்தாலே தெரியும் எலும்பு விட்டு கறி பிரிஞ்சு வருது. நல்லா வெந்துருச்சு கறி. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து வடி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா மெதுவாக கலந்து விடுவோம். இல்லாட்டி அரிசி உடஞ்சிரும். அரிசி பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது நிமிஷம் நல்லா ஊறி இருக்குது.
மெதுவாக அப்படியே கிளறி விடணும், இல்லாட்டி அரிசியெல்லாம் உடஞ்சிரும். போதும். இப்போ வந்து உப்பு, உரப்பு இதெல்லாம் நம்ம வந்து இந்த டயத்தில் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டயத்தில் செக் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பும் காரமும் பார்த்திங்கன்னா லைட்டாக உரைக்கணும். உப்பு கரிக்கணும், காரம் நல்லா கொஞ்சம் உரைக்கணும், அதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டயத்தில் நம்ம தட்டை மூடி வச்சு ஒரு ஆறு நிமிஷத்துக்கு அப்படியே தம் போட்டுடலாம். கொஞ்சமாக தான் அரிசி சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ஆறு நிமிஷம் தம் போட்டாலே போதும். இப்போ இந்த டயத்தில் வெங்காயம் தயிர் சேர்த்து நல்லா தயிர் வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு ஆறு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அரிசியெல்லாம் நட்டு நட்ட நட்டமாக நிற்கிது பார்த்தீங்களா? அப்போனா அரிசி நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ தண்ணி இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லை. அப்படியே மேலே இருக்கிற ரைஸை அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சாப்பாடு சர்வ் பண்ணலாம். பார்த்தாலே தெரியும் பிரியாணி எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நீள் நீளமாக இருக்குது. கறியை பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு ஒரு காடை பிரியாணி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.